ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வாழைப்பழ தோசை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்வீட்டாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். சிம்பிளாக செய்யலாம், குயிக்காக செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து மூணு வாழைப்பழம் வந்து தேவைப்படுதுங்க. நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நேந்திரம் ப்ளஸ் வந்து ஏலக்கி, ரஸ்தாளி இந்த மாதிரி வாழைப்பழத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தில் வந்து நிறைய வெரைட்டி செய்யலாம். வாழைப்பழ பணியாரம், ஸ்வீட் பணியாரம், இந்த மாதிரி குழி பணியாரம், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குங்க வாழைப்பழத்தில். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து தோசை தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மூணு வாழைப்பழம் வந்து கட் பண்ணியாச்சுங்க. இது நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்த போகிறோன்றதை பாருங்கள். சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சுகர் சேர்த்துருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்காகங்க. இது முழுக்க முழுக்க கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த ரெசிபியில், ஸ்வீட் தோசை ரெசிபியில் வந்து ஹை லெவல் ஆஃப் கார்போஹைட்ரேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மில்க்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பசுமாட்டு பால் இருந்தால் நீங்கள் ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்னஸாக காய வச்சு. நான் வந்து இன்றைக்கி மில்க் மைடு சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை, ஃப்ரெஷ் கோதுமைங்க, ஒன் டம்ளர் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழம் வந்து ஒரு ஐந்து கொட்டையை நீக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக நான் லைட்டாக சால்ட் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாங்க. முட்டை ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த அந்த சாஃப்ட்னஸை கொடுக்கறதுக்காக நான் முட்டையை வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக அந்த மாவு கரைஞ்சால் போதுங்க, கோதுமை மாவு. இன்னும் நம்ம இதில் நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதாவது அன்னாச்சி பழம் இருந்தால் சேர்த்துக்கலாம், ஆப்பிள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம கோவா இருந்தாலையும் சேர்த்துக்கலாங்க. இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக வரும்னே சொல்லலாம். இப்போ மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து கூட நம்ம இதில் கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா தோசை செஞ்சு குழந்தைங்களுக்கு தரலாம், பெரியவங்களுக்கு தரலாம், ப்ளஸ் நம்மளும் சாப்பிட்டுக்கலாங்க.
ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு தோசை அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம பேனில் வந்து நான் இந்த தவா பேனில் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். நான்ஸ்டிக் தவா இருந்து பேன் இருந்தால் தான் தோசை கல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து மாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம க நமக்கு தேவையான அளவு திக்னஸாக பரப்பி விட்டுக்கலாம். சாஃப்ட்னா சாஃப்டாக அவ்வளோ சாஃப்டாக வருங்க இது. இப்போ வந்து நமக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. ஃபுல் சைடு பரப்பி விட்டுக்கோங்க நட்ஸை. சைடில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். தோசை வந்து நல்லா வேகத்துக்காக சேர்த்துக்கலாங்க. இது முழுக முழுக்க நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லேயே செய்கிறதுனால தாராளமாக சாப்பிட்லாங்க. ஒரு டின் போட்டு மூடிக்கலாங்க. வெந்துச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. மீடியம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக எனக்கு தூக்கி போடுறதுக்கு கரெக்டாக வாட்டம் வரலைங்க இந்த தோசையை. அதனால் நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, பேனுக்கு மாற்ற போகிறேன், தோசை பேனுக்கு. அதனால் நீங்கள் நார்மலாக முன்னாடியே செய்யும்போது நம்ம தோசை செய்கிற தவாவில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னே சொல்லலாம். நல்லா வேகணுங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட். ஏன்னா கோதுமை மாவு இருக்குது இல்லைங்களா, அதனால். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தொட்ட உடனே எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ சைடிஷாக ஒரு பனானாஸ் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம்.
இந்த மாதிரி நீங்களும் வாழைப்பழ தோசையை வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ஒரு தோசை அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய்.